ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் சந்திர புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வழியாக உங்கள் தசாபதி நாயகி சந்திர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காக இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசை சந்திர புத்தி நடக்குமானா பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பலன் அப்படி நூறு பர்சன்ட் அப்படி உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கூடையவன் ஏழு கோடி தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? இந்த சந்திர தசை திசை அளவு கால அளவு பார்த்தீங்கன்னா பத்தாண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அதே அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தசை இது சந்திரனோட தசா புத்தி பார்த்து தசையை தசை தெரிஞ்சுக்கிட்டோம். புத்தியோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்து மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணத்துலேருந்து எண்ணி வர பத்தாம் இடமான துலாம் ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துடலாம். அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்குது, சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, விசாகம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் வரை இருக்குது. ஓகேங்களா? இப்போ சித்திரை சாரத்தில் உங்களுடைய தசாபதி நாயகி சந்திர பகவான் இருந்து பயணித்து என்ன என்ன பலன் கிடைப்போம் அழிக்காரு பார்ப்போம். இப்போ பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பத்து பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று சம்மந்தப்பட்டு ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழும் சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பதினொன்றுங்கிறது இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி சாரத்துலேயும் வந்து ஏழு கோடி வந்து அமர்றாரு. பாவம் பத்து சம்மந்தப்பட்டு நாலு சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்படுது. கட்டாயமாக பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு வந்து புதிதாக கல்யாணத்துக்கு உண்டான முயற்சிப்பாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்துரும். ஓகேங்களா? அதே அது போல் பார்த்தீங்கன்னாக்கா அதை பார்த்து நம்ம வாய் சும்மா இல்லாமல் நம்ம வந்து ஏதோ சீர் சிரத்தை இது வந்து கேட்கும்போது இப்போ படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பிரச்சனைகளை அது இப்போ சீ சீர் சிரத்தனை இல்லாமல் நம்ம லாபத்தை எதிர்பார்க்காம எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாங்க. ஓகேங்களா? திருமணம் புதிதாக திருமணம் பண்ணலாம். ஆல்ரெடி திருமணம் பண்ணோன்னு நம்ம காலகட்டம் என்ன பண்ணுவாங்கனாக்கா அவங்களுக்கு நீ பெரியவனா நான் பெரியவனா கேட்டு சண்டை வந்து கொஞ்சம் வந்து பிரியறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சூ சூழ்நிலை த தள்ள போட்டுருவாங்க. அது அது அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கூட்டாக தொழில் பண்ணுறது, ஒரு மனைவி பேரில் ஒரு இடம் வாங்குறது, ஓகேங்களா, ஒரு தொழில் பண்ணுறது, இது எல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம முற்படுத்தி கொடுக்கும். அப்படி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு சூதானமாக செயல்பட்டால் காலம் சிறந்ததுங்க. உச்சக்கல்வி படிக்கிறது, ஓகேங்களா, ஒரு வண்டி வாகனத்தை பயணிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அனைத்துமே இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்டாக கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து சூதனமாக ப பயணிக்கணுங்க. அடுத்து சரிங்க எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுவாதி சாரத்தில் உங்களோட தசாபுத்திநாதனாகி சந்திர பகவான் தான் என்ன பலனை கொடுப்பாருங்க. அப்போ பத்து சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பத்து சம்மந்தப்பட்டு ரா சுவாதி இருக்கு ராகு தானுங்க. அப்போ அது வந்து இப்போ பத்து சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு கேது ச ஏழு ஏ ஏழாம் அதிபதி சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கூட்டாளிங்க மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சமூகத்தில் பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மதற்ற நம்ம ப பழகும் போது கவடத்து பழகும் போது பார்த்தீங்கன்னா சிறிய பிரச்சனைகள் வராதுங்க. நம்மளுக்கு என்னதான் தான் பார்த்தீங்கன்னா சூட்சமும் மறைமுக எதிர்ப்பு மறைமுக பிரச்சனை. ஓகேங்களா? இந்த நேரம் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மனைவி நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மனைவி வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம கணவன் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ க மன பெண்ணுக்கு கணவன் எப்படி கணவன் எப்படி இருப்பார், மனைவி நம்ம மேலே கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு அவங்களோட வசியம் பண்ணுறது, அதுக்கு உண்டான க கையாளுறது, அதுக்கு உண்டான பயணிக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது இல்லைன்னா யாராவது சண்டை போட்டு ஒரு வாக்குவாதம் பண்ணி கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு தள்ளி இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அப்போ தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், படிப்பு சம்மந்த பட்டப்படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வியாபார ரீதியாக. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி கூட பார்த்தீங்கன்னாக்கா வாயிலாக இந்த மாதிரி தொடர்புல ஏற்படும். கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்து சூதானமாக செயல்படணுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்த சாரம் என்ன இருக்குதுங்க? விசாகம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சந்திர பகவான் வந்து எப்படி தசாபதிநாதன் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ வந்து பத்து சம்மந்தப்படுறாங்க, மூணு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா கல் அதாவது இந்த இப்போ இப்போ இது பண்ணோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கல்யாணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம், கலத்துறதை அமைக்கிறதுக்கு. இல்லைன்னா க கல்யாணம் ஆயிருந்ததுன்னா கலத்துறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை உடல்நிலை பாதிப்புக்கு நம்ம செலவு பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க ம மன ரீதியாக செலவு பண்ணிகிட்டு இருப்போம். இல்லை அப்படி இல்லைனாக்கா அவங்களோட ப பையனை அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. பிரிஞ்சு போனவங்கள மறுபடியும் கொண்டு வரதுக்கு உண்டான அலைச்சல் விரையும் செலவுக்கு நம்ம ப பயணிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? இது சமுதாயத்தில் நம்ம ஒரு நாலு பேர் வந்து பார்க்க பார்க்குறவங்களுக்கு செலவு. இல்லைன்னா கூட்டு தொழில், அது ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, ஏ ஏரியா விட்டு ஏரியா போகிறதுக்கு போய் அங்கே செலவு பண்ணி அங்கே முயற்சி பண்ணி இடம் விட்டு இடம் மாறி பண்ணுறதுக்கு உண்டான விரயம் செலவு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் மனைவி மனைவியோடு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டாளிங்களோட நம்ம சேர்ந்து ஒரு கும்பாபிஷேகம் போகிறது, கிரிவலம் போகிறது, இந்த மாதிரி பயணித்து அதுக்குண்டான விரையும் அதுக்குண்டான செலவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு நம்மளுக்கு தீமை நடக்கலனாலும் நன்மை நடக்கலனாலும் நடுநிலையாக போய் கொடுத்தோம்னா போகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படு ஏற்படுத்தி கொடுக்குங்க. கண்டிப்பாக கூட்டாளினால ஒரு ஒரு இடமாற்றமும் சின்ன பிரச்சனைகளும் சின்ன இக்குகளும் விரயங்களும் செலவுகளும் வரும். அதுபோல் மனைவி மூலியமாக அது வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டு தொழில் மூலியமாக, வியாபாரத்து மூலியமாக, ஒரு சமூகத்தில் மூலியமாக இந்த மாதிரி பெண் சம்மந்தப்பட்ட தொடர்புல நம்மளுக்கு கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி மூத்த பெண்கள், அம்மா அம்மா இருக்கிற பெண்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து உஷாராக பழகிறதுக்கு சூதானமாக இருக்குங்க. இன்னும் எவ்வளவோ எவ்வளோ இருக்குதுங்க. அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இதை பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.